மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி எம்பி வெங்கடேசன் தலைமையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்பப் பெற வலியுறுத்தி மதுரை தெற்கு வாசல் பகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் சார்பாக மதுரை எம்பி வெங்கடேசன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மதுரை எம்பி வெங்கடேசன் கூறுகையில்,
இது அடிப்படையில் அரசியல் சாசனத்துக்கு எதிரான சட்டம். இது இஸ்லாமிய மக்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுகிற ஒரு சட்டம். இன்றைக்கு இஸ்லாமியர்கள், நாளைக்கு கிறிஸ்துவ நிறுவனங்களினுடைய சொத்துக்கள், அதற்கடுத்து பிற்படுத்தப்பட்டவர்கள், பட்டியல் சமூகத்தினர், பழங்குடியினர் என்று அனைவருடைய சொத்துக்களையும் சூறையாடுகிற பாஜகவினுடைய இந்த அரசியலினுடைய மிக அபாயகரமான துவக்கம்தான் வக்பு வாரிய திருத்த சட்டம். இந்த சட்டத்தை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் கண்டன போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.